ஆ
சொல்லு. இங்கேருந்து எப்படி எங்கேருந்து போகிறோம்னு திரும்ப கலுங்குலேருந்து
இங்கிருந்து போகிறோம் கலங்குலேருந்து புல்லமடை ஐயனார் கோவில்.
ஆ புல்லமடை அய்யனார் புல்லமடை அய்யனார் கோயில் போய்கிட்டு இருக்கோம்.
இது வந்து ஆதி நாட்டு.
ஐயனார் கோயிலேருந்து அப்படியே புல்லமடை போகிறோம். புல்லுடைய அய்யனார் அதையும் பாருங்கள் எப்படி, அதுவும் காவல் தெய்வம் தான். பாருங்கள், எங்கேருந்து உள்ளே இருக்கார் நம்மளுடைய ஐயனார், நம்மளெல்லாம் காப்பாற்றுறதுக்கு எங்கேருந்து இருக்காருன்னு பாருங்கள். இப்போ கலுங்கு போயிட்டு திரும்ப அப்படியே தான் வந்துகிட்டு இருக்கான்.
எவ்வளோ இது வரைக்கும் எத்தனை எத்தனை குதிரை போயிருக்கீங்க? ஆ
ஆ எவ்வளோ குதிரை குதிரையெல்லாம் அப்படியே வீடியோ எடுத்து போடு, எல்லா மக்களும் தெரியட்டும். பார்க்குற மக்கள், பார்க்காத மக்கள், நேர்த்திக்கடை மக்கள்,
நாட்டு கோவில், ஆதி காலத்து கோவில்.
ஆ ஆதி காலத்து கோயில் எல்லாரும் பார்க்கட்டும்.
இப்போ உருவானது இல்லை.
அந்த ஐயனார் கோயிலுக்கு எத்தனையோ பேர் அந்த சொந்த பந்தம்லாம் எங்கெங்கேயோ பார்க்காதவங்களாம் இருப்பாங்கல்ல, வந்து நல்லபடியாக வந்து பார்க்கட்டும். வீடியோ பார்த்துட்டு ஆ குலதெய்வம் நல்லபடியாக வந்து சாமி கும்பிடட்டும்.
குலதெய்வம் போராட்டத்தா
நல்லபடியாக வந்து எல்லா கோயிலும் நல்லபடியாக ஆ நல்லபடியாக வந்து சாமி கும்பிட்டு போட்டோம்.
பெரிய களரி களரி
இப்போ நாங்கள் வந்து உங்களை காட்டுறது வந்து கம்மாயிலேருந்து காட்டிட்டு போகிறோம்.
கம்மாய், பெரிய கம்மாய்.
ஆமாம், பெரிய கம்மாயிலேருந்து புல்லமடை வரைக்கும் உங்களுக்கு காட்டுவோம்.
அதாவது கலுங்குல இருந்து ஐயனார் கோவில், அதாவது மணக்கரையாறு.
ஐயனார் கோயில், அதுலேருந்து புல்லமடை. ஆமாம், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஆர்எஸ் மங்கலத்துலேருந்து புல்லமடை வந்துடலாம். புல்லமடைலேருந்து இந்த வீடியோ பார்த்து இப்படியே வந்துடலாம். நீங்கள் நம்ம ஐயனார் கோயிலை காட்டுறேன். நம்ம ஐயனார் எப்படி நிற்கிறாரு, ஐயனார் நல்லா காட்டுவேன். ஏன்னா என்ன இங்கிட்ட இங்கிட்டு அப்படி இந்த ஐயனார் கோயில் வந்து கண்டிப்பாக நேற்று ஆ நேர்த்தி கடன்காரங்க எல்லோரும் வந்துருங்க.
அந்த கொட்டை அந்த கொட்டாய்க்கே நம்ம ஐயனார் ஒத்துழைக்கலை.
நல்லபடியாக சீமை குதிரை கட்டிமா கண்டிப்பாக கட்டணும். நம்ம ஊர் தெய்வம் இங்கே பாருங்க. பாரா குதிரைலாம் எப்படி இருக்கா, குதிரையை நல்லா கட்டு, குதிரையை நல்லா கட்டு, நல்லா கட்டு.
வர போகிறேன்
குதிரைலாம் எங்கேயும் கிடக்குன்னு பாருங்கள். சீமை குதிரை கண்டிப்பாக கட்டணும். நல்லபடியாக நேர்த்தி கடன்காரங்க நம்ம ஐயனார் கோயிலை பாருங்கள். நல்லபடியாக
புல்லுடைய ஐயனார்
ஆ புல்லுடைய ஐயனார். மாப்பிள்ளை அப்படி வண்டி நிப்பட்டவா, இப்படி நிப்பட்டவா வீடியோவா?
நெருக்கி ஆ ஆ நெருக்கி ஐநூறு குதிரை மேலே கிடக்கும். இப்போ அப்போ பன்னாலு குதிரை எத்தனை குதிரை உடஞ்சிருக்கும்?
ஆமாம் ஆமாம், அப்படியே எடுத்து காட்டு. நம்ம ஆ இங்கிட்ட இங்கிட்ட கம்மாயம் காட்டு, நம்ம கம்மாயம் காட்டு.
சைஸு காய் சொல்லுங்க.
அது இது செருப்பு போடுறேன். இங்கே கம்மாயம் காட்டிட்டியா?
ஆ
ம் கம்மாயம் காட்டு. அப்படியே இறங்கு. நம்ம ஐயனார் கோயிலை அப்படியே காட்டிட்டு போ. நல்லபடியாக பேசிட்டு போ.
நானே போன் வச்சிருந்தேன், அந்த இதுக்குள்ளே வச்சுட்டு போனேன்.
எதுக்குள்ள ஆ போனையா?
அந்த குதிரை வாய்க்குள்ள நான் போயிட்டு வரேன், பத்திரமா இருந்துச்சு. நான் போய் பைபாஸ் ஏறி வர்றேன்.
அதெல்லாம் ஐயனார் அப்படிலாம் விட மாட்டாரா. பத்திரமா நீயே சொன்னால பத்திரமா இருந்துச்சு அப்படின்னு. ஆ நம்ம ஐயனார் கோயில கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே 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 ஏறிப்போ. அங்கேருந்து காட்டு. உனக்கு நீ இங்கேருந்து காட்டுற வெளிச்சத்தில் இதுதான் தெரியும், உள்ளே தெரியாது. ஏய் கம்பியை தொட்டு போடாது, அப்படியே காட்டு. ஆ.
அப்படியே காட்டு காட்டிட்டு நம்ம அப்படியே நம்ம ஐயனார் இருக்கு அப்படியே உள்ளே வந்து தொட்டி புள்ள எல்லாரும் காட்டுவோம். ஜரா உனக்கெல்லாம் மண்டையை மட்டும் உடச்சி விட்டு போயிருக்கான்டா.
அப்படி ஆடு அது கம்பி கட்டு போயிருந்தா அவரு கம்பி கட்டுனா அப்படியே கிடக்கு.
ஆடுதானா? டேய் கம்பி கட்டு போடுறதுக்கு எவ்வளோ நாள் இது பண்ணியிருக்கு?
என்னது
சும்மா கம்பி கட்டு போடுறதுக்கெல்லாம் காசு கொடுத்துருக்கு.
காசு கொடுத்துருக்கீங்க, போட விடணும்ல.
ஆ போட விடணும்னா அப்புறம் ஒவ்வொரு ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு கருத்து சொல்கிறீங்க நீங்கள்.
கருத்து சொல்லலை, இங்கே தான் கொடுக்கலையாம்ல.
ஆ என்ன ஐயனார் இல்லையா?
ஆ அது ஏய் இல்லை மச்சான், அந்த கொட்டாய்க்கு இல்லைன்னு சொல்கிறாள்ல.
அதெல்லாம் கொடுத்துருச்சுடா இப்போவோ. கொட்டாயெல்லாம் இப்போ கட்டிக்கிட்டு தாண்டா இருக்காங்க. நாளையிலேருந்து இந்த வேலை ஆரம்பிச்சிருவாடா பாடுறா.
ஆமாம், அந்த கொட்டாய்க்கே வேலை இல்லை மச்சான்.
இப்போ பாரு, நாளையிலேருந்து இந்த அந்த கொட்டாய் வேலை ஆரம்பிக்குதா இல்லையான்னு பாரு.
இந்த பாரு, இந்த பாருங்க கல்லு கால்லாம் அப்படியே கிடக்கு.
அதெல்லாம் கொட்டாய் அதெல்லாம் கொடுத்தாச்சு அதெல்லாம். இப்போ பாரு பாரு இந்த கல்லெல்லாம் எப்போலேருந்து இருக்குன்னு பாரு, அப்படியே இருக்குது பாருங்க.
நாங்கள் ரெண்டு மணி கட்டணும் மச்சான். ம்
நல்லா ஏய் நல்லா காட்டுறா நம்மளோட ஐயனாக்கா. இப்போ தம்பி மணி ஏறுறா அதை.
போங்க மணி வச்சுட்டு வா.
ஆ மணி அடி தம்பி ஏறுறா வீடியோ நானும் அடிக்கிறேன்.
ஜல்லின்னா அப்படியே கிடக்கு.
ம் பாரு பேசுகிற அப்படியே பேசி சொல்லிட்டா அப்புறம் தெரியும். அடி
பார்த்து செங்கோலி இருக்கும்.
நீ நீ ஒன்று அடி இப்படி அடி நம்மளோட ஐயனார் போது வா. நம்மளோட ஐயனார் புல்லுடைய ஐயனார் காவல் தெய்வம்.
புல்லோன காவல் தெய்வம் மடக்கரையார்
ம் ஆமாம் பாருங்க, நினச்சது நடக்கும். எந்தெந்த ஒரு ஆ சொன்ன
சோனையா இங்கே தான் கிடா வெட்டுறது. கிடாய்
சொன்ன
முத சுப்பிரமணியம் ஒரு காலங்கண்டு எடுத்து விட்டார்ல எங்களுக்குள்ள, அதெல்லாம் நொறுக்கிருச்சு.
ம் நொறுங்கிருச்சு. என்ன இல்லைடா புதுசாக இருக்குமா? இப்போ வா முன்னாடியா?
இப் இப்போ எடுத்து விட்ட குதிரை இந்த இந்த ரெண்டு குதிரை, இந்த ரெண்டு குதிரை, அந்த அது
நான் என்ன மூணாம் வருஷம் திருவிழாக்கு இருந்தேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ரெண்டு இதுக்கு வெளிநாட்டில் இருந்தேன். பாரு நம்மளோட ஐயனார் காட்டு.
யார் தொ ஏங்க குழந்த வளர்க்கணும், தொட்டி பிள்ளை, காலங்கண்டு, கருப்பசாமி,
அதெல்லாம் சொல்லு சொல்லு நல்லா சொல்லு. பார்க்குறவங்க பார்த்து வருவாடா நல்லபடியாக வந்து.
குழந்தை வரம் வேணும்னா இங்கே வாங்க.
ஆ உடஞ்சிருக்கு.
ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்எஸ் மங்கலம் ஒன்றியம் புல்லமடை ஊராட்சி.
ம் சொல்லு. புல்லமடை ஊராட்சியில் அணைந்து அமைந்துள்ள ஸ்ரீ புல்லுடைய ஐயனார். ஐயனார் அங்கே காட்டு. உள்ளுக்கு உள்ளே காட்டக்கூடாது. சரி உள்ளே காட்ட வேணாம், உள்ளே காட்ட வேணாம்.
நம்ம அந்த பக்கம் போகக்கூடாது.
ஆ போக வேணாம்.
இந்த அதுதான்
சரி அப்படி மட்டும் காட்டு பார்க்குறவங்க வருவோம்.
பொம்பளை ஆள் முக்கியமாக போகக்கூடாது.
ஐயனார், அந்த ஐயனார் இருக்கும் இடம் அந்த இடம்தான்.
ஆ போக வேணாம் போக வேணாம் போக வேணாம் உள்ளே போக வேணாம்.
முக்கியமாக பொம்பளை ஆள் வரக்கூடாது.
ஆ பொம்பளையாள் ஆ ஆமாம் சொல்லிடு.
ஆ யாருங்க அது அது ஃபுல்லாக பழைய குதிரை.
ஆம்பளையாள் மட்டும்தான், பொம்பளையாள் முக்கியமாக முக்கியமாக வந்துடாதே யாராலும்.
அந்த ஃபுல்லாக பழைய குதிரை,
ஆமாம் அதெல்லாம் பழைய குதிரைகள் அங்கே உடஞ்சி கிடக்குல்ல, அதெல்லாம் பழங்காலத்து குதிரைகள்.
நூறு வருஷத்துக்கு மேலே.
ஆனால் அதுக்கு கண்டிப்பாக நம்ம சீமை குதிரை ஒரு ரெண்டு குதிரை கட்டியே ஆகணும். எங்கே இருந்தாலும் இந்த ஐயனார் கோயிலில் பக்த கோடி மக்கள்கள் கண்டிப்பாக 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 வரணும்.
நம்ம அந்த பக்கம் போகக்கூடாது. உங்களுக்கு அந்த தொட்டிப்பள்ளியை பார்த்தாலே தெரிஞ்சிடும் கோயில் எப்படி வரணும்.
வழியை சொல்லுங்க. ஆர்எஸ் மலத்துலேருந்து புல்லமடை, புல்லமடைலேருந்து இப்போ வழியை காமிச்சிருவோம்.
ராமநாதபுரம் மாவட்டம் ஆரிஸ்மங்கலம் ஒன்றியம்
ஆரியஸ் மங்கலம் வட்டம் வட்டம்
வட்டம் ஆர்எஸ் மங்கலம் வட்டம்
புல்லமடை ஊராட்சி, புல்லமடை ஊராட்சி ஸ்ரீ புல்லுடைய அய்யனார்.
போர்டு வச்சிடணும்.
போர்டு வச்சிருவோம். அது எங்கே வைக்க வர்றிய?
இப்போ வைப்போமா?
ஆ ஆ
ஆ இன்னைக்கு போய் வெல்டிங் அடிச்சு இப்போ வைப்போமா?
நான் ரெடி, நீ வைக்கிறியா?
நான் சத்தியமாக தான் சொல்கிறேன். இவன் தலைச்சு பாருங்க அந்த கேட்டு இப்போ அதான் அந்த நுழைவு வாய் அந்த கேட்டு.
நான் தான் சொல்கிறேனே. நான் நான்
அப்படியே பைக் எடுத்து வரட்டும், நம்ம அப்படியே போவோம்.
ஆ அப்படியே வரீங்களா?
ஆ வந்துட்டு எங்கே வண்டியாக இருக்க?
அந்த அதுக்கு நேரம் இருக்கு. நான் அந்த அந்த பொட்டை தெரியுதுல்ல, அப்படியே வாங்க.
சரி, நீ இப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போ.
ஆ செருப்பு கிடக்கு சைஸு
நான் எடுத்துகிட்டு வரேன்டா, போடா. வண்டியில் வச்சு எடுத்துகிட்டு வரேன், நீ அப்படியே வீடியோ. கரெக்டாக அந்த கேட்டதாண்டி மாப்பிள்ள.
இது வந்து. ஆ.